உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த கர்ம வினைய vastu மூலியமா சரி பண்ண முடியுமா?
கர்மாவை மாற்றி அமைக்க முடியாது. நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அல்லது சந்தோஷப்பட்டாகணும் அப்படின்னா இந்த vastu எதுக்கு? ஒரு வீட்டில் துர்மரணம் தான் நடக்கணும், கர்மா இருக்குது, ஆனால் அது நடக்காது, தள்ளி போகும். கர்மாவை தள்ளி போகக்கூடிய வல்லமை வாஸ்துக்கு இருக்கு.
அப்ப கர்மாவுக்கு இந்த ஒரு திசை தான் அப்படிங்கிறது ஏதாவது
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வடகிழக்கில் கொண்டு போய் அடுப்படியை வைக்கக்கூடாது, ஏன்னா அது நீர் பகுதி தான். ஒரு கட்டடம் கட்டுகின்ற பொழுது ஏற்கனவே ஒரு குளம் இருந்தால் அது வந்து வடக்கு கிழக்கில் தான் இருக்கணும். அது வடகிழக்கில் இருந்தால் ரொம்ப சிறப்பு.
vastu மூலியமா இவங்களுக்கு வந்து பெண் சாபங்களை வந்து நிவர்த்தி பண்ண முடியுமா?
ஒரு வீடு நீங்கள் கட்டும்போது அந்த நிலை இருக்கல்லவா, அந்த நிலையினுடைய மையப்பாகம் நேர் தென்மேற்கு இருந்தால் சாபம் இருக்கும்.
இந்த திசைகள்ல இந்த விஷயங்கள் வச்சோம் அப்படின்னா வீட்டுல பெண் சாபம் யாருக்குமே இனி கிடையாது. இந்த தலைமுறையோட இந்த பெண் சாபம் நீங்க.
நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி சூரியன் சந்திரன் செவ்வாயை கழித்து புதன் வியாழன் வெள்ளிங்கிற பாகத்தில் வைக்கணும். சனி ராகு கேதுல தள்ளணுமா.
ஸோ இந்த வீட்டு இந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா ஒரு வீட்டுல இருக்கிற யாருக்குமே நிம்மதி இல்லாம போகும் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா?
எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டில்.
ம்.
அழகான மனைவி இருந்தாலும் அல்லது கை நிறைய அழகாக சம்பாதிக்கக்கூடிய கணவன் இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளே நிம்மதி வேணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா vastu சாம்ராட் புலவர் நவமணி சண்முகவேல் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்ப்பா. நல்லா இருக்கும்ப்பா.
இப்போ ஒருத்தருடைய ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல முக்கியமான அவங்க இந்த ஜென்மத்துல இந்தந்த சந்தோஷத்தையும் சரி சோகங்களையும் சரி சந்திக்க நேரிடும் அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் கர்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
Very good.
கர்ம வினைப்படி தான் ஒருத்தர் இந்த ஜென்மத்துல என்னென்ன விஷயங்கள் வந்து அனுபவிக்க போறாங்க அப்படின்னு. இந்த கர்ம வினைய vastu மூலியமா சரி பண்ண முடியுமா சார்?
இது கேள்வி மட்டும் இல்லைம்மா, மிக ஆழமான கேள்வியை கேட்டிருக்கீங்க. கர்மாவை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை மகரிஷிகள்கிட்ட கூட இல்லை.
ம்
அப்படின்னா கர்மாவை மாற்றி அமைக்க முடியாது, நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அல்லது சந்தோஷப்பட்டாகணும் அப்படின்னா இந்த vastu எதுக்கு?
ம்.
நீங்கள் கேட்டிருக்கீங்கம்மா, மிக அருமையான கேள்வி. இது வரைக்கும் யாரும் என்னை கேட்கலை. இது பல நாளாக இந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நான் இதை பற்றி சிந்திச்சுட்டு வர்றேன். இப்போ ஒருத்தவங்க வீடு கட்டியிருக்காங்க, ஒரு நல்ல vastu அறிஞரிடம் வரைபடம் வரைந்து முறையான அவருடைய ஆலோசனைகள் பெற்று அந்த வீடு கட்டி அவர் சொல்லுகிற நாளில் குடியேறினால் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கர்மா மாறாது.
ம்.
ஆனால் ஒரு கஷ்டப்படணும்னு வச்சுக்கோங்க, அவர் வறுமையில் வாடணும்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வறுமையில் வாட மாட்டாருமா, ஏதோ பணம் கிடைக்கும்.
ம். ம். ஓகே.
இப்போ நோய் இருக்கும் அந்த கர்மா, ஆனால் அந்த நோய் தாக்கம் இருக்காது.
ம்.
உதாரணமாக சொன்னால் சர்க்கரை வியாதி இருபத்தைந்து வயதில் கால் எடுத்தவங்களும் இருக்காங்க, தொண்ணூறு வயசு வரைக்கும் நடமாட்டிட்டு இருந்தவங்க இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்க செய்யக்கூடிய பணி, அவங்க சாப்பிடக்கூடிய உணவை எப்படி அந்த நோயை தள்ளி கொடுத்து உடம்பை பாதுகாத்தார்களோ அது மாதிரி நீங்கள் வாஸ்துவை சரியான முறையில் ஒரு கட்டடம் கட்டிட்டீங்கன்னா நோய் இருக்கும், நோய்ங்கிறது அந்த கர்மா, கடன் இருக்கும் கர்மா, நீங்கள் சொல்கிற கஷ்டம் கர்மா, ஆனால் அதுவால் பாதிக்கப்பட மாட்டீர்கள்.
ம். ஓகே.
எத்தனை பேர் கடன் வந்து ஹேங் பண்ணிக்கிறாங்க, அந்த எண்ணத்துக்கு நீங்கள் போக மாட்டீங்க.
ம். ம்.
ஒரு வீட்டில் துர்மரணம் தான் நடக்கணும், கர்மா இருக்குது, ஆனால் அது நடக்காது, தள்ளி போகும்.
ம்.
ஆக கர்மாவை தள்ளி போகக்கூடிய வல்லமை வாஸ்துக்கு இருக்கு, அல்லது கர்மாவை குறைக்கக்கூடிய வல்லமை வாஸ்துக்கு இருக்குமா?
ஓகே. ஓகே. ஸோ அப்ப கர்மாவையும் வந்து வாஸ்துவால் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக செய்ய முடியும். அதான் குறைக்க முடியும்னு சொன்னேன். சரி செய்ய முடியுதுங்கிறது வேற, குறைக்க முடியும். இப்போ சக்கரைச்சத்து வந்தவங்க நான் பார்க்குறேன் எண்பது வயசு வரைக்கும் ஆக்டிவாக செயல்புரிகிறாங்க.
ம்.
சிலர் வந்து கை கால் நடுங்கி சிவரிங் கை கால் நடுங்கி அது இல்லாமல் வாமிட்டு அது கை கால் இழந்து போகிறாங்க. அதுக்கு அவங்க ஒரு காரணம்.
ஓகே.
ஆனால் ஒரு வீடு நல்ல வீடாக இருந்தால் அவங்க நல்ல வைத்தியத்தை போய் அந்த சக்கரை வியாதிக்கு மருந்து எடுத்துக்குவாங்க.
ம்.
அதுபோல் அந்த கடுமையான சோகமான விதி இருந்தாலும் vastu விதிப்படி இருந்தால் நிச்சயமாக அது உங்களை உறுதியாக கண்டிப்பாக பாதிக்காதுமா, கண்டிப்பாக பாதிக்காது,
ஓகே சார், இப்போ கர்மா வந்து வாஸ்துனால கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி.
உறுதியாக கட்டுப்படுத்த முடியும்.
ஸோ அப்படிங்கிறப்போ இப்போ நம்ம அக்னி மூலையில வந்து நெருப்பு, சமையல் அடுப்பு இதெல்லாம் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
குபேர மூலையில பணப்பொருட்கள் வந்து வைக்கலாம். அப்ப கர்மாவுக்கு இந்த ஒரு திசை தான் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா சார்?
ஓகேலாப்பா. ஆமாம்மா, அதை வந்து நீங்கள் மாற்றக்கூடாது.
ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வடகிழக்கில் கொண்டு போய் அடுப்படியை வைக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா அது நீர் பகுதி தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி தான் நீங்கள் வந்து ஒரு கேணியோ போரோ ஒரு ஆழ்கிணறோ தோண்டணும்.
ம்.
அல்லது ஒரு கட்டடம் கட்டுகின்ற பொழுது ஏற்கனவே ஒரு குளம் இருந்தால் அது வந்து வடக்கு கிழக்கில் தான் இருக்கணும். அது வடகிழக்கில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. இப்போ திருப்பதியில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் பெரிய குளம் இருக்குது, புஷ்பகரணி குளம், நீங்கள் போயிருப்பீங்க.
ம். ஆமா.
அது மாறி இருந்தால் சரியாக இருக்காது.
ஓகே.
அதனால் எதை எங்கே வைக்கணும்னு ஒரு விதி இருக்குமா. அம்மா, நீங்கள் என்னுடைய வீட்டுக்கு வர்றீங்க, அப்போ என்ன உங்களை எனக்கு நீங்கள் இளையவராக இருந்தாலும் முதல் கருத்து என்னென்னா என்னுடைய விருந்தினர் நீங்கள்.
ம்.
அப்போ உங்களை எங்கே உட்கார வைக்கணும், உங்களுக்கு எப்படி உபசரணை பண்ணணும், என்ன மாதிரி கு உங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு எனக்கு ஒரு கடமை இருக்குது.
ம்.
அதுபோல் ஒரு பொருளை எப்படி வைக்கணும், எங்கே படுக்கணும் அப்படிங்கிற விதியெல்லாம் இருக்குதுங்கம்மா.
ம்.
அப்போ ஒரு இன்னொரு உதாரணம் உங்களுக்கு சொன்னோம்னா, இது பரீட்சை நான் பார்த்துருக்கேன். திருமணமாகி கணவனும் மனைவியும் அக்னி நேர் அக்னி பாகத்தில் படுத்து மூன்று வருஷம் நான்கு வருடம் குழந்தைகள் இல்லைம்மா.
ம். ஓகே.
அவர்கள் என்னிடம் வந்திருக்காங்க. அப்போ அந்த வீட்டில் போய் பார்த்துருக்கேன், கட்டில் போட்டிருக்காங்க.
ம்.
அதுவும் கட்டில் வந்து தலை கிழக்கு பக்கம் இருக்குது. தலையை முதல்ல கிழக்கு பக்கம் வச்சு படுக்கக்கூடாது, வடக்கு பக்கமும் தலை வச்சு படுக்கக்கூடாது.
ஓகே. ஸோ பொதுவா எங்களுக்கு தெரிஞ்சு வடக்கு பக்கம் தலை வைத்து படுக்காதீர்கள்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், அது ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பூமி எல்லாமே நமக்கு சயின்ஸுமா.
ம்.
பூமி வடகிழக்கில் இருபத்தி மூணு புள்ளி டிகிரி சாஞ்சிருக்கு.
ம்.
அப்போ தெற்கு மேற்கும் பூமி உயர்ந்திருக்கு, வடக்கும் கிழக்கும் தாழ்ந்திருக்கு.
ம்.
அப்போ உயரமான பகுதியில் நீங்கள் தலை வைக்கணும். அப்போ அந்த தென்கிழக்கில் அந் அவங்கள மாற்றி அவங்கள வர்ண பாகத்தில் அல்லது குபேர பாகத்தில் ஈசானை பாகத்தில் ஏதாவது இடம் இருக்கான்னு கேட்கும்போது அந்த ரூம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க இந்திரன் பாகத்தில் படுத்தாங்கம்மா.
ம்.
மூன்றாவது மாதம் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க.
ம்.
அது மட்டுமல்ல, நான் ஊட்டி இதுலெல்லாம் போகும்போது ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் வந்து ஒரு பெரிய தொழுவம் கட்டியிருந்தார்.
ம்.
அது அக்னி மூலையில் போய் பார்த்தோம்னே சொன்னேன், எத்தனை மாடு இருந்துச்சுன்னு. நூற்றி ஐம்பது மாடு இருந்துச்சுங்க. ஒரு பத்து முப்பது மாடு இறந்துருக்குமான்னு கேட்டேன். இல்லைங்க, கூடையே இறந்துருச்சுன்னாங்க.
ம்.
சரி, இருக்கிற மாடுகளை போய் பார்த்தோம்னா அந்த காம்பில் புண்ணு இருக்குதுமா, சரியான கறவை இல்லை.
ஓகே.
அப்போ தொழுவங்கிறத, மாட்டு தொழுவங்கிறத வடமேற்கில் தான் கட்டணும்.
ம்.
அது மலையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. இப்போ அம்மா உங்களுக்கு வீடு இருக்குதுங்கம்மா, பெரிய விஸ்தாரமாக இருக்காது, நீங்கள் நாலஞ்சு மாடு கட்ட முடியாது. ஒரு மாடு வந்து ஒரு பசுமாடு கட்டணும்னா வட மேற்கில் தான் கட்டணும்.
ம்.
நான் இது பண்ணுறேன் அப்படிங்கிறது சோதனை கட்டக்கூடாது.
ஓகே.
உங்கள் வீட்டில் நேர் தென்கிழக்கில் ஒரு அல்சேஷனை கட்டி பாருங்கள், உங்களையே கடிக்கும் அல்லது உங்கள் கணவரையே கடிக்கும். இது நான் அனுபவ ரீதியாக பார்க்குறேன்.
ஓகே. ம்.
அப்போ அந்த நாய்க்கு அந்த வெறித்தன்மை உண்டாகும்.
ஓகே.
அப்போ ஒரு பெண்ணுக்கு கரு தங்காது, பசுமாடுக்கு கறவையினுடைய அந்த காம்புகள் புண்ணு வரும்.
ம்.
நாயாக இருந்தாலும் கூட அக்னியில் கட்டுனீங்கன்னா வெறித்தனம் வரும்.
ஓகே.
அதனால் வந்து அங்கே இருக்க வேண்டியது அக்னி தான்.
ம். ஓகே.
நீங்கள் உடனே என்னை ஒரு கேள்வி கேட்பீங்க, அப்போ பெரும்பாலும் பெண்கள் அங்கே தானே இருக்காங்க.
சமையலறையில தானே அவங்களோட வேலையே.
அப்படி நீங்கள் கேட்கும் பொழுதுங்கம்மா, பெண்ணுக்கு மட்டும் வந்து அங்கே திருமகள்னு பேர், மகாலட்சுமின்னு பெண்ணுக்கு பேருங்கம்மா.
ம்.
அவங்க வந்து அங்கே இல்லறம் இல்லை.
ம்.
நான் சொன்னது இல்லறமாக இருந்தால் தான் பாதிப்பு வரும்.
ஓகே.
அவங்க கிழக்கு பார்த்து சமைத்து அடுப்பு மேற்க பார்த்து இருந்து அந்த பாத்திரம் கழுவக்கூடிய சிங்க்கு வந்து வட அந்த இடத்துக்கு வடகிழக்கில் இருந்ததுன்னா நல்ல காற்றோட்டம் இருந்தால் அவங்க நூறு வயது வரைக்கும் பல்லாண்டு வாழ்வாங்கம்மா.
ஓகே. ஸோ அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் தலைமுறை தலைமுறையா வந்து அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னும் போது, அதற்கும் வந்து இந்த மாதிரி இந்த திசைகள்ல ஆஹ் வீடுகள் அவங்களோட வீடு அமைப்பு இருந்துச்சுன்னா பெண் சாபம் இருக்கு அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது vastu மூலியமா இவங்களுக்கு வந்து பெண் சாபங்களை வந்து நிவர்த்தி பண்ண முடியுமா?
அம்மா, இது ஒரு சூட்சமான கேள்வி கேட்குறீங்க. இதை நாம் மேடையில் பேசுகிறதுல மாணவர்களுக்கு மட்டும் நான் நடத்துகிறேன், என்னுடைய சிஷியர்களுக்கு மட்டும் நடத்துகிறேன். ஒரு வீடு நீங்கள் கட்டும்போது அந்த நிலை இருக்கல்லவா, அந்த நிலையினுடைய மையப்பாகம் நேர் தென்மேற்கு இருந்தால் சாபம் இருக்குமா.
ம். ஓகே.
அப்போ அது ஆண் சாபமா பெண் சாபமானா பெண் சாபம்.
ம்.
சரி, அது யாரை பாதிக்கும்னா பெண்ணை பாதிக்கும்.
ஓகே.
மறுபடியும் சொல்கிறேன், தென்மேற்கு வந்து பெண்மைக்கு உரிய இடம்.
ஓகே. ஸோ அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை தான் அதிகமான பாதிப்பு ஏற்படுத்துமா?
அதனால் ஆமாம், க அதாவது கன்னி பாகம்னு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் நைதருதின்னு சொல்கிறோம்.
ம்.
கன்னிங்கிறது நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா கல்யாணம் ஆகாத பெண்ணை தான் கன்னிம்பீங்க. நாங்கள் அப்படி இல்லைம்மா, முதுமையான பெண்ணையும் கன்னி தான், பெண்கள்னு எடுத்துக்கிறோம் நாங்கள்.
ம். ஓகே.
அப்போ அந்த மாதிரி இருந்தால் நிச்சயமாக பாதிக்கும்.
ம்.
அதேமாரி வடகிழக்கில் தலைவாயில் வச்சு அது கோண திசையில் வடகிழக்கை பார்த்து சரியாக இருந்தால் அந்த வீட்டில் சாபம் இருக்கும்.
ம்.
அந்த சாபம் ஆண்களை பாதிக்கும்.
ஓகே.
அப்போ ஆண் பெண் எதை பாதிக்குங்கிறது வந்து மிக துல்லியமாக நீங்கள் சொல்லுவீங்களே டிகிரி கணக்கு போட்டு சொல்லுங்கன்னு, அது மாதிரி சொல்ல முடியுமா?
ம்.
அது மட்டும் இல்லை, இந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக என்ன சொல்கிறேன், எனக்கு தெரியாத ஒரு ஃபேக்ட்ரி கூட்டிகிட்டு போங்க, ஒரு அரண்மனை கூட்டிகிட்டு போங்க, பெரிய வீடு கூட்டிகிட்டு போங்க, என்ன நடந்திருக்கு இல்லை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்ல முடியும்.
ம்.
ஒரு நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொடுத்தா ஒரு ஜோதிடர், நானும் ஜோதிடர், அஞ்சாவது தலைமுறைமா, அந்த ஜோடத்தில் என்ன சொல்ல முடியுமோ அது அந்த வீட்டில் சொல்லலாம்.
ஓகே. ஸோ அப்போ வாஸ்துவால இந்த பெண் சாபங்களை நிவர்த்தி பண்ண முடியுமா?
கண்டிப்பாக
இந்த திசைகள்ல இந்த விஷயங்கள் வச்சோம் அப்படின்னா வீட்டுல பெண் சாபம் யாருக்குமே இனி கிடையாது, இந்த தலைமுறையோட இந்த பெண் சாபம் நீங்கிரும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல அந்த நிலையை மாற்றணுமா.
ம்.
மாற்றிட்டு நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி சூரியன் சந்திரன் செவ்வாயை கழித்து புதன் வியாழன் வெள்ளிங்கிற பாகத்தில் வைக்கணும். சனி ராகு கேதுல தள்ளணுமா.
ஓகே.
தள்ளிட்டு முறையான வேத பண்டிதர்களை கூப்பிட்டு அந்த சாப நிவர்த்தி பண்ணுனீங்கன்னா உறுதியாக கண்டிப்பாக சாபம் அந்த தலைமுறைக்கே வராதுமா.
ஸோ இப்போ என்னதான் வந்து நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னாலும் ஒரு நிம்மதி நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். தன்னையே அறியாம அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பீஸ்ஃபுல் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா ஒரு சிலருக்கு மட்டும் சரி ஏன்டா வீட்டுக்கு வந்தோம், நிம்மதியே இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிலைமை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ த தங்களுடைய வேலை நாளையோ இல்லை ஏதாவது ஒர்க் ப்ரெஷர்னாலேயோ வந்து வீட்டுக்கு வந்தால் கூட ஒரு நிம்மதி கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுது.
உண்மை
ஸோ இந்த வீட்டை இந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா ஒரு வீட்டில் இருக்கிற யாருக்குமே நிம்மதி இல்லாம போகும் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குமா. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டில்.
ம்.
அழகான மனைவி இருந்தாலும் அல்லது கை நிறைய அழகாக சம்பாதிக்கக்கூடிய கணவன் இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளே நிம்மதி வேணும். அந்த வீட்டுக்குள்ளே முதல்ல நுழையும் போது வாயில்னு பெருமா.
ம்.
நம்ம உடம்புக்கே இதுதான் வாயில்னு வச்சோம். இதுதான் முக்கியம். இதனுடைய தான் நம்ம உணவுல உட்கொள்கிறோம், ஜீவிக்கிறோம். அப்போ அந்த தலைவாயில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கணும், குறிப்பிட்ட திசையை பார்த்துருக்கணும்.
ம்.
இது ஒரு கணிதம்மா. எத் ஒரு வீட்டுக்கு எத்தனை நிலைவாயில் வைக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குமா. அது லாட்ஜாக இருக்கலாம், அதாவது ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம், எதாக கூட இருக்கலாம்.
ம். ஓகே.
இன்னும் நான் சொன்னோம்னா, நான் குறிப்பிட்டு சொல்லலை, இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு மூணு ஸ்டுடியோக்களை நான், அதாவது நம்ம இது இல்லைங்க, திரைப்படம் எடுக்கிற ஸ்டுடியோவையே நான் மாற்றி கொடுத்துருக்கேன்.
ஓகே. ஓகே.
நல்லா இருக்காங்க.
ம்.
அதனால் அந்த வாயில் அதே மாதிரி ஜன்னல்கள் வந்து வீடாக இருந்துச்சுன்னா ஃப்ரெஞ்சு விண்டோ வைக்கக்கூடாதுமா.
ம்.
எந்த வீட்டில் ஃப்ரெஞ்சு விண்டோ, அது ஃப்ரெஞ்சு விண்டோன்னு ஒரு ஆழ் உயரம் இருக்கிறது, அதெல்லாம் மன அமைதியை குறைக்கும்.
ஓகே. ம்.
தலைவாயில் சரியாக இல்லைன்னா நிச்சயமாக குறைக்குமா.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஆர்ச்சு போட்டிருப்பாங்க வீடுகளில், கண்டிப்பாக ஆர்ச்சு வரக்கூடாது, அது மன அமைதியை குறைக்கும்.
ஆமா. ம்.
கோவிலை தவிர மற்ற இடங்களெல்லாம் ஆர்ச்சு எண்கோணம் வரக்கூடாதுமா.
ஓ.
அதெல்லாம் மன அமைதியை உறுதியாக கண்டிப்பாக குறைச்சிரும்.
இப்போ நிறைய அந்த மாதிரி வீடுகள்ல இல்லைனாலும் அப்பார்ட்மெண்ட்டுகள்ல அதற்கு முன்னாடி நிறைய ஆர்ச்லாம் வச்சு கட்டுறாங்கல்ல, அதுவுமே ஆபத்து தானா?
வச்சுருக்காங்க. அது அடுக்கு, இந்த அப்பார்ட்மெண்ட்டுங்கிறது அடுக்ககமாக நான் பலருக்கு சொல்லி அதை திருத்தியிருக்கேன்.
ம்.
கிட்டத்தட்ட இந்த சென்னை மாநகரிலேயே ஒரு நூறு நூற்றி எண்பது அடுக்ககம் எனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான்.
ம்.
இங்கேருந்து டெல்லி வரைக்கும் போயிருக்கேம்மா, ராஜஸ்தான் போயிருக்கேன், மலேசியா, சிங்கப்பூர் போயிருக்கேன்.
கொடுப்பனவரை அதை தவிர்த்திருக்கேன்.
ஓகே.
சில லேடிஸ் வந்து கொஞ்சம் டிசைனாக வேணும்னு கேட்கும்போது லைட்டாக கொஞ்சம் ஆர்ச்சு கொடுப்பனே ஒழிய பெரும்பகுதியை கொடுக்க மாட்டேங்கம்மா.
ம். எல்லாருமே வந்து வீட்டில் ஒரு நம்ம டெய்லியும் வே போகிறதே வந்து சம்பாதிக்கிறதுக்கு தான். ஸோ நமக்கு வந்து செல்வம் சேரணும், ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
வாழ்க்கை
நமக்கு வந்து ஒரு பணம் இருந்துட்டாலே எல்லா பிரச்சனைகளும் தீந்துரும் அப்படிங்கிற ஒரு நிலைமை எல்லாருக்குமே இருக்கு. எனக்கு கைக்கு இவ்வளோ போதும், ஸோ என்னோட அன்றாட செலவுக்கு இவ்வளோ இருந்தால் எனக்கு போதும். ஸோ அது இல்லாமல் தான் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க.
உண்மைம்மா.
ஸோ இந்த ஒரு vastu அமைப்புனால வீட்டில் செல்வம் அழியாமல் இருக்கும், செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னா ஏதாவது இருக்கா சார்?
பொதுவாங்க ஒரு பாரம்பரியமான வீடு அல்லது பாரம்பரியமான ஒரு பங்களா மாளிகையெல்லாம் மண்மேடாக போகிறது, திசை மாறி போகிறதெல்லாம் அவங்களுடைய நடவடிக்கை ஆக்டிவிட்டிஸ் தான் காரணம்.
ம்.
சென்னை மாநகரில் ஒரு மிகப்பெரிய நடிகர் வேட்டையாடுவார்மா.
ம்.
அதை பதப்படுத்தி புலி, யானை, யானை தந்தங்கள்லாம் வச்சுருப்பாங்க.
ம்.
நான் சொல்லுவேன், அதை வைக்கக்கூடாது.
ம்.
வேட்டையாடின பொருட்களை அதை வைக்கக்கூடாது.
ஓகே.
தலைவாயில் மான் தலையை பாடம் பண்ணி வைப்பாங்கம்மா.
ம். ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்துலலாம் நிறைய பேர் வேட்டையாடுறதே வந்து நிறைய பேர் வச்சிருந்தாங்கல்ல சார்?
ஆமாம், அந்த குடும்பங்களையெல்லாம் நீங்கள் அன்பு கூர்ந்து பாருங்கள், அந்த வாரிசுகள் சரியில்லாமல் போயிருக்கும்.
ஓகே.
கண்டிப்பாக பாருங்கம்மா.
ம்.
அது மட்டும் இல்லை, வீட்டில் நடுக்கூடத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடக்கூடாது.
ஓகே.
ஊஞ்சலே வீட்டுக்குள்ளே போடக்கூடாது. உன்னை கோவப்பட்டுறாதீங்க. ஒரு பெண் கர்ப்பமுற்று அவளுக்கு ஆறாவது ஏழாவது மாதம் முடியும் பொழுது அவளை ஊஞ்சலில் உட்கார வச்சு ஆட்டி, அதுக்கு பிறகு வந்து நலுங்கு பாடி,
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு மங்கள வாத்தியம் பாடுவாங்க, சுவையான உணவு கொடுப்பாங்க. அப்போ மட்டும்தான் அந்த ஊஞ்சல் வேணுங்க.
ஓகே. ஸோ மித்த நேரம் அந்த ஊஞ்சல் தேவையில்லாது.
ஊஞ்சல் தேவை. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கம்மா, அவள் சந்தோஷமாக இருக்கும்போது குழந்தையும் சந்தோஷமாக இருக்குங்கிறது அறிவியல் பூர்வமான உண்மை.
ம்.
நூற்றுக்கும் மேற்பட்ட இசைக்கருவி இருக்குமா.
ம்.
நூற்றுக்கும் மேற்பட்ட இசைக்கருவி தமிழ் கருவியே இருக்குது.
ம்.
நீங்கள் ஆங்கிலத்துக்கு போக வேண்டாம்.
கண்டிப்பா.
எனக்கு இந்த முப்பது வருஷங்களாக பல பெண்கள்கிட்ட நான் சொல்கிறது, கர்ப்பம்னு என் காதில் கேட்டுட்டா நல்ல வயலின் வாங்கி கேளுங்க,
ம். ம்.
வீணை வாங்கி கேளுங்க.
ஓகே.
இந்த வீணையை கேட்கின்ற பொழுது குழந்தைக்கு இயற்கையான பிட்யூட்டரி சுரப்பி அந்த குழந்தை அறிவாளியாக பிறக்குமா. இது சயின்ஸ்.
ஓ ஓகே. ஸோ அப்போ கர்ப்பமான இருக்கிற பெண்கள் வந்து வயலின் சத்தமும் வீணை சத்தமும் கேட்கணும்.
வயலினும் வீணையும், அதை விட வீணை ரொம்ப நேசிக்கணும்.
ஓகே.
இப்போ என்னுடைய வீட்டில எல்லாம் இப்போ என் பேர குழந்தைகள்லாம் இந்த இதில் நான் மிகப்படுத்தி சொல்லணும் இல்லை, அதுக்கு காரணம் இந்த என்னுடைய மருமகளுக்கு சொன்னது தான்.
ம்.
நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு இந்த மாதிரி ஊஞ்சல், அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களில் குப்பைகளை வெளியில் போடுறது, மீன் தொட்டிகளை வீட்டில் வைக்கிறது.
ம்.
மீன் தொட்டி வந்து குடும்பனவரை வைக்கக்கூடாதும்மா.
ஓகே.
வீடுகளை சுற்றி வீட்டுக்குள்ளே ரோஜா செடி வைக்கக்கூடாது.
ம்.
குறிப்பாக சொன்னால் இந்த கத்தாழையெல்லாம் வைக்கிறாங்கம்மா,
ம். அது கூட நீ வீட்ல வைக்கலாம் அப்படிங்கிறது தானே சொல்றாங்க.
வைக்க வைக்கக்கூடாது. என்ன காரணம்னா முள்ளுள்ள எந்த செடியும் வைக்கக்கூடாதும்மா.
ஓகே.
அதனால தான் காம்பவுண்டில் ஒரு அஞ்சடி காம்பவுண்டு கட்டியிருப்பீங்க, மேலே வந்து கம்பி போட்டிருப்பீங்க, அதில் சூலாயுதம் மாதிரி அல்லது ஈட்டி மாரி வச்சுருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது.
ஓகே.
எங்கள் பாட்டனாருடைய வாழ்னு சொல்லி முன்னாடி வைப்பாங்க, அருவாள் வைப்பாங்க.
ம்.
இதெல்லாம் மனநிலையை மாற்றும், செல்வத்தை குறைக்கும்.
ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து வைக்காம இருந்தாலே வீட்ல வந்து பணம் பெருகிறது.
வீட்டில் மங்களகரமாக வரும்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் பூஜை அறைக்குள்ளே தெய்வ படத்தை தவிர மனிதர்கள் படத்தை வைக்கக்கூடாது.
ஓகே. நிறைய பேரு முனிவர்களோட படங்களோ, ரிஷிகளோட படங்களோ, ஜீவ சமாதிகள் அடைந்த சித்தர்களோட படங்கள் கூட பூஜை அறையில வச்சு வழிபடுறாங்களே.
இல்லை கூடுமானவர் இல்லை கூடுமானவரை வந்து வழிபடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்துங்கம்மா.
ஓகே.
ஜீவ சமாதிங்கிறது இந்தியாவில் ஒரு நாலஞ்சு பேர் தான் ஜீவ சமாதி, மற்றவங்களாம் கிடையவே கிடையாது.
ம். ம். ஓகே.
ராகவேந்திரா வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லி அவரே சமாதிக்குள்ளே உட்காந்து போகிறது தான் ஜீவ சமாதிமா.
ம். ம்.
இறந்ததுக்கு பிறகு கோவில் கட்டி வைக்கிறதே தான் ஜீவ சமாதின்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ம்.
அது தவறுமா. எந்த படங்களும் எந்த சிலைகளும் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது.
ஓகே.
அந்த சிலைகளை வச்சு நீங்கள் வணங்கும் போது எதிரடையான பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும், மனநிலையை மாற்றும்.
ம். ஓகே.
அதனால் செய்யக்கூடாது. உதாரணமாக நான் சொல்லுவேன், இப்போ ஒரு நண்பர் வந்து காஷ்மீரில் இருந்து vastu புருஷன் சிலையை வாங்கிட்டு வந்தார்.
ம்.
ஒரு அரை மணி நேரம் சொன்னேன், vastu புருஷனுங்கிறவன் ஒரு அரக்கன், அவன் சிலையை வைக்கக்கூடாது. அவனை எப்போ கும்பிடணும்னா வருஷத்துக்கு எட்டு தடவை எந்திரிக்கிறார்.
ஓகே.
அந்த ஒன்றரை மணி நேரம் அவருக்கு அவள் பொறி கடலை வச்சு அந்த பூமியில் அவனுக்கு வச்சு படைச்சு அவனுக்கு செய்யணும்.
ம்.
அப்போ அவனுடைய அருள் அந்த நேரம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். மற்ற நேரம் அவன் சயனத்துக்கு போயிடறான். ஒரு தூங்கிட்டு இருக்கிறவனை கொண்டு வந்து எதுக்கு வீட்டுக்குள்ளே வைக்கிறீங்க?
ஓகே.
அதனால் இந்த சமாதியான படங்கள், இந்த மனிதர்களுடைய படங்கள், யானை தலை அல்லது இது இந்த மாதிரியெல்லாம் வீட்டில் வைக்கவே கூடாதுமா.
ம். ம். ஓகே.
இப்போ இந்த மீன் தொட்டி வந்து பெங்சுயின்னு ஒரு vastu, அது கூட நான் என்ன சொல்லுவேன்னா வடகிழக்கில் தான் வைக்கணும்.
ம். ம்.
அதில் நீ அதை சரியான பராமரிக்காமல் விட்டு அந்த மீன் செத்தா உங்களை பாதிக்கும்.
ஓகே. ஸோ அப்போ vastu மீன் அப்படிங்கிறது அது உண்மைதான்.
vastu மீனுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அரைச்சானே இருபத்தாயிரரூவா முப்பதாயிரரூவா வருதுமா.
ம்.
அது நான் என்னையை பொறுத்தளவுக்கு எந்த உபகரணமும் வேண்டாம் தான் சொல்லுவேன். வீடு சரியாக நீங்கள் கட்டிட்டீங்கன்னா, என் இப்போ நான் வந்து உங்களுக்கு சரியான வீடு கட்டிட்டேன், எந்த உபகரணமும் வேண்டாம், அது பாட்டுக்கு செல்வம் கொழிக்கும்,
ஓகே. ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு வந்து vastu முக்கியம் எந்த அளவுக்கு அப்படிங்கிறதோ, அவங்களுடைய அலுவலகம், தொழில் நடக்கக்கூடிய இடங்கள், தொழிற்சாலைகள், ஸோ இதற்குமே வந்து வாஸ்துகள் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு இருக்கும்போது, ஸோ நான் வந்து வீடு வாஸ்துப்படி கட்டிட்டேன், என்னோட அலுவலகமும் வாஸ்துப்படி கட்டிட்டேன். ஸோ இப்படி ரெண்டுமே வந்து vastu அமைப்பு இருக்கும்போது அதுல ஏதாவது ஒரு தொழில் வளர்ச்சி இல்லை லாபம் கிடைக்காம ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது இல்லையா? ஸோ அப்போ அலுவலகங்களுக்குமே வந்து ஒருத்தோட வீட்டுடைய வாஸ்துவும் வந்து கனெக்ட் ஆகுமா?
கனெக்ட் ஆகுமா. அது மட்டும் இல்லை, மனிதன் எங்கெல்லாம் இருக்கானோ அங்கெல்லாம் vastu வே பேசும்.
ம்.
இப்போ அந்த காலத்தில் ராஜா அரியணை உட்காந்துருந்தாங்கன்னா அந்த அரியணையுடைய உயரம் என்ன இருக்கணும், அந்த சிங்கத்தினுடைய அமைப்பு எவ்வளோ இருக்கணும், நீங்கள் நம்ப மாட்டீங்கம்மா, வாள் எந்த அளவுக்கு நீளமாக இருக்கணும், அதுக்கெல்லாம் vastu விதி இருக்குமா.
ஓகே.
இப்போ நீங்கள் வணங்கக்கூடிய சிலை முறையான சிலைக்கும் உயரம் பருமன், அதே ஒரு குறிப்பிட்ட உயரம் குறிப்பிட்ட அகலத்தில் பெருக்கி தான் அந்த சிற்பி செய்கிறான்.
ம். ம்.
அதனால் உங்களுடைய வீடு சரியான vastu அமைந்து நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் கணவரும் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அந்த அலுவலகம் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுடைய பேர் புகழ், அதை விட ஆரோக்கியம், வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்ட மரபினில் யானும் ஒருவன் என்றோமோ.
ம்.
இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறது உங்களுக்கு மட்டும் அல்லம்மா, உங்கள் பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேரை சொல்லணும்.
ம். கண்டிப்பா.
இன்னாருடைய வீ இந்த இந்த வீடு இன்னாருடைய வீடியா அப்படின்னு சொல்லணும். அப்படி புகழ் வருவதற்கு vastu தான் மூல காரணம்.
ஆ சார், முக்கியமாக வந்து vastu அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எப்பயுமே என்னோட வீடு வந்து வாஸ்துபடி சரியா இருக்கா, எனக்கு இந்த ஒரு பிரச்சனை வருது, ஸோ ஒருவேளை vastu ஏதாவது குறைபாடு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு vastu நிபுணரை கூப்பிட்டு செக் பண்ணுறவங்க நிறையா இருக்காங்க. ஸோ அப்படி எங்களுடைய சந்தேகங்களுக்கு இந்த ஒரு நேர்காணல் மூலியமா நிறைய தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.